Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். எழுதுகோல் தெய்வம், எழுத்தும் தெய்வம் நண்பா. ஸோ என்ன செய்துவிடும் இந்த உலகம்? மிஞ்சி போனால் உன்னை தவறாக பேசும். பேசுனா பேசிவிட்டு போகட்டும், நான் இப்படித்தான் இருப்பேன், யாருக்காகவும் மாற்றிக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம கர்வத்தோட இருப்போம். எதுவும் தப்பில்லை. மறக்கும் மனிதம். கால்குலேட்டர் வந்துச்சு, கணக்கு மறந்தோம். தொலைக்காட்சி வந்துச்சு, பேச மறந்துட்டோம். கைபேசி வந்துச்சு, எண்கள் மறந்தோம். ஸ்மார்ட் ஃபோன் வந்துச்சு, நேரத்தை மறந்தோம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துச்சு, சிந்திக்கவும் மறப்போம். அனைத்தையும் மறந்து எதை நினைத்து ஓடுகிறாய் மனிதா? காலம் மாறிப்போச்சு. பணம் பத்தும் செய்யும் என்பது மாறி பணத்திற்காக மனிதன் 11ம் செய்யும் காலம் இது. உறவுகள் அப்படின்றது உதவிக்கு என்பது மாறி உபத்திரம் செய்யாமல் இருந்தால் போதும் அப்படின்ற காலம் இப்போ. முன்பின் தெரியாதவரிடம் பெயர் கூட சொல்ல மறுத்தோம் என்பது மாறி முகம் தெரியாதவரிடம் முகநூலில் அனைத்தையும் பகிரும் காலம். பக்கத்து வீட்டினரின் உறவினர் பெயர் கூட தெரிந்து வைத்தோம் என்பது மாறி பக்கத்து வீட்டினரின் பெயரே தெரியாத காலம். ஸோ அதிகமாக பேசுவதால் மட்டும் ஒருவன் அறிஞனாகிவிட மாட்டான். உறவுகள் முட்கள் இருப்பதால் ரோஜாக்களை நாம் வெறுப்பதில்லை. முட்களை தவிர்த்து ரோஜாக்களை எடுப்போம். ஒரே வார்த்தையில் எந்த உறவும் முறியலாம். ஆனால் ஓராயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மீண்டும் பழைய நிலைமைக்கு வராது. சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் மாறிக்கொண்டேதான் இருக்கும். மாறுவதே மனித குணம். மனிதர்களே ஒரு மாய கண்ணாடி தான் நண்பா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாகத்தான் தெரிவார்கள். யார் வெற்றி பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக ஒரு நாள் தோற்றிருப்பார்கள். யார் இப்போது தோற்றிருக்கிறார்களோ கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி பெறுவார்கள். ஸோ நம் எண்ணம் மிக அழகாக இருந்தால் வெற்றி நிச்சயம் நண்பா. இது நல்லது கெட்டது என்றெல்லாம் எதுவும் கிடையாது. சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் மாற வேண்டும். அதுதான் இங்க. தோல்வியை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமே வெற்றியை நோக்கி ஓட வைத்து கொண்டே இருக்கும். நாட்கள் என்பது மிகப்பெரிய அழிப்பான். கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து கொண்டேதான் இருக்கும். உழைக்கவே முடியாதவர்கள் கடுமையாக உழைக்கின்றார்கள். உழைக்க முடிந்தவர்கள் உழைப்பை சுரண்டிக் கொள்கிறார்கள். யாரும் கொடுப்பதை விட எடுப்பதில் தயாராக இருக்கிறார்கள் இங்கே.
ஸோ நான் காற்றில் பறந்து விழும் இறகு, என்னை பிடித்து எழுதுகோலாக்காதீர்கள். ஏதோ ஒரு இடத்தில் விழுந்து தொலைகிறேனே. விதைகள் கூட கீழே விழுந்துதான் முளைக்கிறது. நாமும் விதைகள்தான், விழுந்துதானே முளைப்போம். மழை முடிந்த பிறகும் மரம் அழுது கொண்டுதான் இருக்கிறது. காதலியுங்கள் நண்பா, ரோஜாக்களை மட்டுமல்ல அதனுடைய முட்களையும் கூட நேசிங்கள். பிரச்சனைகள் இருந்தால் கொஞ்சம் உட்கார்ந்துதான் பேசுவோமே, அதனால என்னவாக போகிறது? சாவிற்கு ரோஜா பூக்களை போடாதீர்கள். பூக்களும் கூட தான் வாழ ஆசைப்படுகிறது. ஒரு செடி வளர்க்க வேண்டும். அந்த செடியை அன்பாக, பாசமாக, பொறுமையாக பார்த்து கொள்ள வேண்டும். தோல்விதான், அதனால் என்ன? என் இலக்கு வெற்றி கிடையாது. தோல்வி எதை எனக்கு கற்றுக் கொடுத்தது என்பதுதான் என்னுடைய வெற்றி. முடிந்த அளவிற்கு அடுத்தவர்களுக்கும் அன்பையே கொடுத்து பழகுங்கள். நாம் இழந்ததை நினைத்து வருத்தப்படுவதில்லை, இருப்பதை நினைத்து சந்தோஷப்பட்டுக் கொள்கிறேன். சாவை விட மோசமானது எது தெரியுமா நண்பா? வாழ்வது. சாகிறது ரொம்ப ஈஸி, ஒரு நொடியில நமக்கு அந்த உயிர் போயிடும். ஸோ வாழ்றதுதான் இங்க கஷ்டம். வாழ்ந்துதான் பார்ப்போமே. திகட்ட திகட்ட கொடுப்பதோ அன்பு. எவ்வளவு கொடுத்தாலும் திகட்டாமலேயே பெறுவதுதான் அதிகபட்ச அன்பு. சில விஷயங்களை மறப்பதை விட மன்னிப்பது மிகவும் முக்கியம். மறப்பது கடினம், மன்னிப்பது சுலபம். பிரச்சனையை பேசிவிட்டால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையே. பேசாமல் இருப்பதுதான் இங்க பிரச்சனையே. அதிகமாக நேசிப்பவர்களுக்கு தான் பிரச்சனையோ எப்படியோ ஒரு நாள் வெறுக்கப்படத்தான் போகிறோம் என்று. எதுவும் நிரந்தர சந்தோஷமும் கிடையாது, எதுவும் நிரந்தர கவலையும் கிடையாது. மேகத்தை போல நகர்ந்து கொண்டேதான் இருக்கும் எதுவுமே இங்கு. இது சரி, இது தவறு என்றெல்லாம் எதுவும் கிடையாது. எது நமக்கு இன்பத்தை தருகிறதோ அதை செய்துவிட வேண்டும் நண்பா. எதையுமே ஆழமாக வேண்டாதீங்க. எது கிடைக்கின்றதோ அதை பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். அது நிம்மதியும் கூட. ஸோ எழுதுகோளும் தெய்வம், எழுத்தும் தெய்வம். Okay, thank you, thank you for வாட்சிங்.